டெய்லி 2 கிராம் ஒரு மாதத்துக்கு 7 நாள் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இதை விட சூப்பரான ட்ரிங்க் நமக்கு கிடையாதுங்க. பிரெயின், நம்ம குடல் புழுக்கள், நம்ம இன்னர் ஆர்கான்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக செயல்படும். நல்ல தூக்கம் வரும், ஸ்ட்ரெஸ் இருக்காது, உடம்பு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும், பிரெயினை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும். சிறப்பாக நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி பால் நமக்கு நாட்டு பசும்பால் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா பாக்கெட் பாலில் இன்றைக்கி நிறைய கெமிக்கல் கண்டென்ட் இருக்குது. நாட்டு பசும்பால் நமக்கு கிடைக்குதுங்கிற பட்சத்தில் அதே நாட்டு பசும்பாலில் நல்லா ஒரு 2 கிராம் போட்டுக்குங்க, கசகசா போட்டுக்குங்க, ஏலக்காய் நல்லா உடச்சி விட்டுக்குங்க. நல்லா ஆறுனோன்னா ஃபில்டர் பண்ணிவிட்டு வெது வெது சூடாக சிறப்பு குடிங்க. அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை பார்க்கலாங்க. அதாவது இந்த பொருள் எல்லாருக்குமே தெரியும். ஒரு 2 கிராம் ஒரு நாளைக்கு 7 நாள் ஒரு மாதத்துக்கு எடுத்துட்டால் போதுங்க. சூப்பரான நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா ஒரு மிராக்கல் ஏற்படும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஜஸ்ட்டு 2 கிராம் டெய்லி நைட் படுக்க போகும் பொழுது எந்த வழிமுறைகளில் சாப்பிட்ணும் அப்படிங்கிறத நான் கன்க்ளூஷன் பார்ட்டில் சொல்லியிருக்கேன். என்ன பொருள் அப்படின்னு சொன்னாங்க, கசகசா. ஹிந்தியில் கஸ்கஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, கசகசா ஆங்கிலத்தில் பாப்பி சீட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்கலாம். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது எல்லாருக்குமே ஒரு கேள்வி, கசகசான்னு சொன்ன உடனே சார் இது ஒரு போதைப் பொருட்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, தூக்கம் வரும்னு சொல்கிறாங்க. ஆமாங்க, இது ஒரு போதைப் பொருட்கள் அப்படின்னு சொல்லி தான் சட்டம் சொல்லுது. சட்டம் சொல்லுதுன்னா இன்னும் புரிகிற மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். இன்றைக்கும் பல நாடுகளுக்கு, வளைகுடா நாடுகளுக்கு, சவுதிக்காகட்டும், சிங்கப்பூருக்காகட்டும், கொரியா, ஜெர்மனிக்கு இந்த பொருட்கள்லாம் தடை செய்யப்பட்டுள்ளது. அப்போது இது ஒரு போதைப் பொருட்கள் தான். புரியுதுங்களா நான் சொல்கிறது? இது ஒரு புரிதல் தன்மைக்காக தான் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். எதனால் இந்த போதைப் பொருட்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு கிளியராக என்னோடய நாலேஜுக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த ஊக்க மருந்து, இந்த ஸ்போர்ட்ஸ்மேன்லாம் ஊக்க மருந்து பயன்படுத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதுவும் இந்த செடியிலிருந்து தயாரிக்கப்பட்டது தான். இந்த பப்பி சீட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்க, இந்த கசகசான்னு சொல்கிறாங்க இல்லைங்க, இதனோட தமிழ் பேர், அந்த செடியின் பெயர் என்னன்னு சொன்னீங்கன்னா ஓபியம் செடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓபியன் செடியை ஆங்கிலத்தில் அபின் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ புரியுதுங்களா? ஸோ இதில் வந்து ஒரு போதை இருக்குது. அதனால தான் பல நாடுகளில் இன்னைக்கு வரைக்கும் தடை செஞ்சுருக்காங்க. அது ஏன் தடை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதாவது இந்த ஓபியன் செடி அப்படின்னு சொன்னாலே இந்த அபின் செடி, இந்த அபின் செடியில் அந்த காய் ஒன்று வரும். அந்த காய் எப்போ ட்ரை ஆகுதோ அது காஞ்சிருச்சுன்னா அந்த காயை உடைச்சிங்கன்னா உள்ளே இருக்கிறது தான் கசகசா. ஓகேங்களா? அந்த காய் பச்சையாக இருக்கும் பொழுது அப்படி கீறினீங்கன்னா அதுலேருந்து பால் வரும். அந்த பால் தான் வந்து போதைப் பொருட்களுக்கு பயன்படுத்துகிறாங்க. இப்போ புரியுதுங்களா? ஸோ இந்த கசகசா போதைப் பொருள் கிடையாது. அந்த காயை காயாக இருக்கும் பொழுது கீறினீங்கன்னா அதில் வர பால் தான் போதைப் பொருட்கள். அப்புறம் ஏன் சார் தடை பண்ணியிருக்காங்க கசகசாவை? ஆமாம், ஏன்னா இந்த கசகசாவை கொண்டு போயிட்டு அங்கே போய் பயிரிட்டு அந்த காயை உற்பத்தி செஞ்சு அந்த காயிலிருந்து பால் எடுத்தால் அது போதைப் பொருட்கள் தானே, புரியுதுங்களா? இன்றைக்கும் நம்ம நாட்டிலையும் ஒரு சில இடங்களில் அந்த காயிலிருந்து போதைப் பொருட்களை அபின் செடியிலிருந்து எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதுதான் உண்மை. அதனால தான் கசகசா வந்து தடை செய்யப்பட்ட பொருள் அப்படின்னு சொல்லி போதை சட்டத்தின் கீழே ஒவ்வொரு நாட்டுகளுக்கும் இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு இதை கிளியர் பண்ணிக்கங்க. அதனால் கசகசா என்பது, இந்த கஸ்கஸ் அப்படிங்கிறது, பப்பி சீட்ஸ் என்பது போதை பொருள் அல்லங்கிறத ஃபஸ்ட்டு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? அதனோட காய் செடியில் இருக்கும் பொழுது அதை பறித்து அதை கீரல் போட்டால் அதில் வர பால் தான் வந்து போதை. அந்த செடிக்கு பேர் தான் அபின் செடி அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் கிளியராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி சார், இந்த கசகசா நம்ம உடம்புக்கு என்ன நமக்கு செயல்படுத்தும்? அவசியம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸான கேரக்டர்ஸ்லாம் இருக்குங்க. ஏன்னா இந்த கசகசாவில் பார்த்தீங்கன்னா, இந்த பப்பி சீட்ஸில் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு அட்வான்டேஜெல்லாம் இருக்குது. ஸோ என்னென்ன கெமிக்கல் இருக்குது, என்ன இன்க்ரீடியன்ட்ஸ் இருக்குங்கிறத பார்க்குறதுக்கு முன்னால் இதை பயன்படுத்தினா என்ன சார் நமக்கு யூஸ்னா, முக்கியமான யூஸுங்க, நம்ம பிரெயின் நல்லா ஸ்டிமுலேட் ஆகுங்க. அதுக்கப்புறம் குடல் புழுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, இண்டஸ்ட்ரியல் வார்ம்ஸ், நம்ம குடலில் இருக்கிற புழுக்கள்லாம் செத்து போயிடுங்க. அதேமாதிரி நம்ம டைஜஷன் இஷ்யூ, நல்ல ஸ்லீப் வரும். இன்ஃப்ளமேஷன்னா வெளியில் கிடையாதுங்க, நம்ம உடல் உறுப்புக்குள் இருக்கிற இன்ஃப்ளமேஷன் எல்லாம் கிளியர் ஆகும். அதேமாதிரி intestinal issues, stomach pain, digestion issue, இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். பர்டிகுலராக சொன்னால் ஃபெர்டிலிட்டி இஷ்யூ, ஆண்களுக்கு இந்த ஆண்மை குறைவுன்னு சொல்கிறோம் இல்லைங்க, அந்த ஃபெர்டிலிட்டி இஷ்யூவும் இதில் கிளியர் ஆகும். அந்தளவுக்கு ஒரு மேஜிக் இந்த கசகசால இருக்குது. ஈவன் பிரியாணிக்கெல்லாம் நிறையா வாசனை பொருட்களுக்காக இந்த கசகசா யூஸ் பண்ணுறாங்க. எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கன்னா நல்ல கொலஸ்ட்ரால், ஓகேங்களா, இது நல்ல கொலஸ்ட்ரால் கொடுக்குது, ஓகேங்களா. ஸோ சிறப்பாக இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம், மக்னீசியம், கால்சியம், அயனு, தாமிரம் அப்படின்னு பல கெமிக்கல் கண்டென்ட், தாதுக்கள், விட்டமின்ஸ்லாம் இருக்குது. பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த ஓலிக் அமிலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம பிளட்டோட பிபியை, நம்ம ஹார்ட்டை ரொம்ப கண்ட்ரோல் பண்ணக்கூடிய கெமிக்கல் கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த கசகசாவில் இருக்குது, ஓகேங்களா. இவ்வளோ கேரக்டரிஸ்டிக்ஸ் இந்த கசகசாவில் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் 2 கிராம் எடுத்துக்கிட்டால் போதுங்க. எப்போ எடுத்துக்கலாம்னு சொன்னிங்கன்னா நைட் டைமில் படுக்க போகும் பொழுது நீங்கள் இந்த 2 கிராம் எடுத்தால் போதும். எந்த மாதிரி வழிமுறைகளில் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது நான் சொல்கிறேங்க. ஃபஸ்ட்டு கிளியர் ஆகிடுங்க, கசகசா ஒரு போதைப் பொருட்கள் அல்லங்கிறத ஃபஸ்ட்டு தெளிவாயிடுங்க, ஓகேங்களா. இது எப்படி எடுத்துக்கலாம்னாங்க, நல்ல ஒரு ஹாட் வாட்டரில் நல்லா ஒரு 2 கிராம் போட்டு நல்லா பாயில் பண்ணுங்கள். ஃபில்டர் பண்ணுங்கள். ஃபில்டர் பண்ணிவிட்டு அதில் ஏதாவது உங்களுக்கு சுகருக்கு ஏதாவது வேணும்னு சொன்னீங்கன்னா கருப்பட்டி நாட்டு சக்கரை சேர்த்திட்டு நைட் ஒரு 6 மணிக்குள்ளே சாப்பிட்ருங்க. ஒரு 7 மணிக்கு ஒரு டம்ளர் குடிச்சிருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொன்ன மாதிரி பிரெயின், நம்ம குடல் புழுக்கள், நம்ம இன்னர் ஆர்கான்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக செயல்படும். நல்ல தூக்கம் வரும், ஸ்ட்ரெஸ் இருக்காது, உடம்பு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும், பிரெயினை நல்லா ஸ்டிமுலேட் பண்ணும். சிறப்பாக நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். அதே மாதிரி பால் நமக்கு நாட்டு பசும்பால் நமக்கு கிடைக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா பாக்கெட் பாலில் இன்றைக்கி நிறையா கெமிக்கல் கண்டென்ட் இருக்குது. நாட்டு பசும்பால் நமக்கு கிடைக்குதுங்கிற பட்சத்தில் அதே நாட்டு பசும்பாலில் நல்லா ஒரு 2 கிராம் போட்டுக்குங்க, கசகசா போட்டுக்குங்க, ஏலக்காய் நல்லா உடச்சி விட்டுக்குங்க. நல்லா ஆறுனோன்னா ஃபில்டர் பண்ணிவிட்டு வெது வெது சூடாக குடிங்க. எத்தனை நாள் குடிக்கலாம்? 7 நாளுங்க. ஒரு மாதத்துக்கு 7 நாள் லைஃப் லாங்காக குடிக்கலாங்க. எந்த சைடு எஃபெக்ட்டுமே வராது. ஹெல்த் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்புறம் இந்த சுகர்லாம் இல்லை சார் அப்படிங்கிறவங்க இந்த மாதுளம்பழம் நிறைய பேருக்கு பிடிக்கும். மாதுளம்பழம் ஜூஸ்லேயும் இதை நம்ம எப்படி சாப்பிட்லான்னு சொன்னீங்கன்னா, மாதுளம்பழம் வெளித்தோல் எடுத்துடுங்க, உள்ளே இருக்கிற அந்த இன்னர் லேயர்ஸ், அந்த ஸ்கின் இருக்கும் இல்லைங்க எல்லோ கலர், அதோடு சேர்த்து நாட்டுப்பழமாக இருந்தால் ரொம்ப நல்லது. அதை என்ன பண்ணுறீங்கன்னா நல்லா ஒரு மிக்சியில் ஜூஸ் மாதிரி போட்டுக்கிறீங்க. 2 கிராம் இந்த கசகசாவை எடுத்து நல்லா அரைச்சிக்கிறீங்க. அரைச்சி அந்த ஜூஸ்லேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு சூப்பராக குடிச்சிடுறீங்க. டெய்லி குடிக்கலாங்க. ஒரு 7 நாளைக்கு குடிங்க. மாதத்துக்கு ஒரு 7 நாள் குடிங்க. உடம்புல அந்த மாதுளம்பழமோட சேரும் பொழுது இதனோட அந்த ஓலிக் ஆசிட்டுங்கிறது அதனோட 3 டைம்ஸ் அதில் இன்க்ரீஸ் ஆகிறதுனால அதனோட கேரக்டரிஸ்டிக்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம இன்னர் ஆர்கான்ஸ்னால் உங்களுக்கு தெரியும், heart, lungs, liver, spleen, kidney, அது இல்லாமல் நம்மளோட பிரெயின், நம்மளோட ஸ்கின் க்ளோ எல்லாமே சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஃபெர்டிலிட்டி இஷ்யூக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். ஜென்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஃபெர்டிலிட்டி இஷ்யூ வரும். அது எப்படின்னா, பாதாம் ஜஸ்ட் ஒரு 3 பாதாம் நைட்லேயே ஊற போட்டுருங்க. அடுத்த நாள் காலையில் அதை நல்லா அரைச்சிக்கிங்க. அந்த அரைக்கும் பொழுது 2 கிராம் இந்த கசகசாவையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சிக்கிங்க. அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட்டு மாதிரி ஆகிடும். டெய்லி காலையில் சாப்பிடுங்க. ஜஸ்ட் ஒரு 7 நாள் சாப்பிட்டா போதும். ஒரு மாதத்துக்கு 7 நாள் சாப்பிடுங்க. அதிகபட்சம் ஒரு 10 நாள் 15 நாள் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஃபெர்டிலிட்டி இஷ்யூக்கு என்னென்ன கிளியர் ஆகுமோ அந்தளவுக்கு சூப்பராக செயல்படுத்தும். ஓகேங்களா? அதனால் இந்த கசகசான ஒன்று இது தடை செய்யப்பட்ட பொருள் சார், இது ஒரு போதைப் பொருட்கள் தான் அப்படின்னு சொல்லி இதை தள்ளி வச்சிட வேணாங்க. இது போதைப் பொருட்கள் தான். எப்போ போதைப் பொருட்கள்ங்கிறத நான் ஆல்ரெடி உங்களுக்கு கிளியர் பண்ணிட்டேன். ஸோ இந்த புரிதல் தன்மை வேணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலியை நான் சிறப்பாக செயல்படுத்தியிருக்கேன். 100% இதை டெய்லி 2 கிராம் ஒரு மாதத்துக்கு 7 நாள் நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா இதை விட சூப்பரான ட்ரிங்க் நமக்கு கிடையாதுங்க. ஒரு சின்ன கண்டிஷனுங்க. இந்த ட்ரிங்க்கை நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த டீ, காஃபி, சர்க்கரை தயவு செய்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. இன்றைக்கி எல்லாருமே என்ன தெரியுங்களா பண்ணுறீங்க, நம்ம தான் மருந்து சாப்பிட்றோமே அப்படின்னு சொல்லிட்டு எல்லா உணவு வகையிலையும் கண்ட்ரோல் பண்ணாமல் நீங்கள் மருந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, சொல்யூஷனே உங்களுக்கு வராது. ஓகேங்களா? உணவு முறைங்கிறது ரொம்ப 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 முக்கியமானது. ஏன்னா இந்த கொழுப்புக்களை வந்து நல்ல கொழுப்புக்கள் நம்ம உடம்புக்கு வரத்துக்கு இந்த கசகசா பயன்படுது. அதனால தான் குருமா வைக்கும் பொழுதும் சரிங்க, இந்த வாசனை பொருட்கள் ஆட் பண்ணுறோம். பிரியாணி செய்யும் பொழுதும் பாருங்கள், இந்த கசகசாவை ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா இது நல்ல கொழுப்புக்கள். எதனால் ஆட் பண்ணுறோன்னா, ஆல்ரெடி நமக்கு பார்த்திங்கன்னா மீட்டில் பார்த்திங்கன்னா கறியில் சிக்கனில் எல்லாம் பார்த்திங்கன்னா கொழுப்பு கொஞ்சம் இருக்குங்கிறதுனால அதை காம்ப்ரமைஸ் பண்ணி நல்ல கொழுப்புக்களாக மாற்றக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இந்த கசகசாவுக்கு இருக்குது. ஓகேங்களா? அதனால் சிறப்பாக செயல்படுத்துங்க. எந்த வித சைடு எஃபெக்ட்டும் கிடைக்காதுங்க. சூப்பராக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்ம பிரெயின்லேருந்து நம்ம இன்டர்னல் பார்ட்ஸு மெயினாக பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டர்ஸ் எல்லாம். இன்ஃப்ளமேஷன் தாங்க. இப்போ நம்ம உடம்புக்கு வெளியில் ஏதாவது வீக்கம் இருந்தால் நமக்கு தெரியுங்க. உடம்புக்குள்ளே இருக்கிற வீக்கம் நமக்கு தெரியுமா? அந்த இன்ஃப்ளமேஷனை 100% க்யூர் பண்ணக்கூடியது இந்த 2 கிராம் கசகசா. அளவு வந்து இவ்வளோ போதுங்க, இதுக்கு மேலே அளவு தேவையில்லை. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக நம்மளோட ஒர்க்கை 100% ரொம்ப தைரியமாக கான்ஃபிடெண்ட்டாக செயல்படுத்தக்கூடிய சொல்யூஷன் இந்த கசகசாவிற்கு. இந்த பப்பி சீட்ஸை பயன்படுத்தி பாருங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து இந்த பப்பி சீட்ஸ்லாம் யூஸ் பண்ணும் பொழுது உணவு முறையில் ரொம்ப கண்ட்ரோலாக இருங்க. அதே மாதிரி இந்த tea, coffee, bakery item, packed item இதெல்லாம் ஜஸ்ட் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இதெல்லாமே தான் நமக்கு சைடு எஃபெக்ட் நிறைய கொடுக்கும். அதனால் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த ட்ரிங்க்ஸை நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.